ஒரு எல்கேஜி குழந்தைங்க இருக்குன்னாக்க அந்த குழந்தைங்களுக்கு முதல்ல எது ஒண்ணு செய்யும் போதும் அது சரியா தப்பான்னு தெரியாம அது ஏதாவது போட்டு தூக்கி போட்டு உடைக்கிறது, அல்லது எழுதும்போது கிறுக்கி விடுறது, த தப்பு தப்பா எழுதுறது, இந்த மாதிரி பண்ணுங்க. அதையே வந்து பெற்றோர்களோ அல்லது ஆசிரியர்களோ கண்டிக்கும் போது இது தப்பு, இப்படி செய்யக்கூடாது என்று மிரட்டும் போதோ கண்டிக்கும் போதோ அல்லது அடிக்கும் போதோ அந்த குழந்தைங்க அடுத்த முறை செய்யும் போது பயந்து பயந்து செய்யும். ஐயோ அம்மா அடிச்சிருவாங்களா, டீச்சர் அடிச்சிருவாங்களா என்று பயந்து பயந்து அந்த வேலையை செய்யுங்க. மீண்டும் இன்னொரு முறை வந்து தப்பாயிட்டாக்கா மறுபடியும் கண்டிக்கும் போது இப்படி பண்ணா அடிப்பாங்க, திட்டுவாங்க என்று அந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப சல சரியா ஒரு புரிதல் ஏற்பட்டு அந்த வேலையை செய்யும்போது அடிச்சிருவாங்கன்னு செய்யாம இருக்குங்க, அல்லது சரியா எழுதுவாங்க. அப்படிதான் குழந்தைகள் வந்து பெற்றோராலையும் ஆசிரியர்களாலையும் பக்குவப்படுத்தப்பட்டு குழந்தைகள் வளர்க்கப்படுகின்றன. அப்படியே அந்த குழந்தைகள் வளர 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 எது சரி எது தப்பு எப்படி செயல்படுத்தணும் ஒரு வேலையை என்று ஒரு புரிதலோட வளருங்க. வளர்ந்த பிறகு எல்லாமே சரியா செய்வாங்க. ஏன் இப்படி அந்த குழந்தைங்க செய்யறாங்க, ஆரம்பத்துல வந்துட்டு தப்பு தப்பா ஒரு வேலையை செய்யறாங்கனாக்க அப்போ அவங்களுடைய மூளையோட வளர்ச்சி ஆஹ் சரியா இருந்திருக்காது, முழுமையடைஞ்சிருக்காது. அதனால குழந்தைங்களுக்கு எது சரியா செய்யணும் எப்படி செய்யணும் என்று அந்த புரிதல் இல்லாததுனால தப்பு தப்பா செய்யறாங்க. அப்போ பெரியவங்களானோன்னு சரியா செய்யறாங்க அப்படின்னாக்க மூளை ஆளும் வளரணும், மூளையும் வளரணும், அறிவும் வளரணும் என்று அந்த அப்படி வளர்ந்தாதான் அது வந்து முழுமையான சீரான வளர்ச்சி, அந்த மனிதன் வந்து சமச்சீராக ச நார்மலாக இருக்காங்க என்று அர்த்தம். அது வந்து ச நார்மலா, அதாவது ச சரி நல்ல ஒரு மூளை சிந்தனையோட இருக்கக்கூடிய மனிதனுடைய அடையாளங்கள் செயல்ப வளர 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 பக்குவப்படுறது தான் அந்த மனிதனோட வளர்ச்சி. அதனால அவங்க வந்து நார்மலா எல்லா மனிதர்களை போலவும் எல்லாரோடைய எல்லா மக்களை போலவும் இருக்கிறாங்க என்று நாம வந்து அடையாளப்படுத்திக்கிறோம் இதை வச்சுதான். ஆனா எத்தனை முறை அடிச்சாலும் எத்தனை முறை திட்டினாலும் ஏன் கா கரடி காரி துப்புற மாதிரி மூஞ்சிக்கு மூஞ்சிலேயே துப்புனாலும் திருந்தாத ஜென்மன்னு ஒண்ணு இருக்குது. அந்த ஜென்மம் அந்த நபர் யார் என்று குறித்து தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் யாரை பத்தி இவ்வளவு தூரம் திருந்தாத ஜென்மம்னு சொல்றேன்னு உங் நீங்களே இன்ன வரைக்கும் ரொம்ப சரியா கணிச்சிருப்பீங்க.
ஒரு உச்சநீதிமன்றம் காரி உமிழ்ந்த கரடியை போல் காரி உமிழ்ந்த அந்த நபர் யாருன்னு பார்த்தா எல்லாத்துக்கும் நன்கு அறிமுகமான நபர் தான். பீகார்ல இருந்து இங்க இறக்குமதி செய்யப்பட்ட அந்த நபர். அவருக்கு பேரு தான் வந்து R N Ravi. R S S Ravi அங்க ஆளுநராக வந்ததுனால நம்ம வந்து ஆர் என் ரவின்னு சொல்றோம். இவர் வந்து மீண்டும் மீண்டும் செஞ்ச தப்பவே மீண்டும் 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 செஞ்சிட்டு இருக்காரு. சென்ற வாரம் தான் உச்ச நீதிமன்றம் அவர் வந்து நிலுவையில நிராகரிக்கப்பட்டு வச்சிருந்த அந்த பத்து மசோதாக்களை இன்றே இப்பவே நாங்க வந்து வேற வழி இல்லாம இத வந்து இந்த மசோதாவை பாஸ் பண்ணி கொடுக்கிறோம் என்று உச்ச நீதிமன்றம் ஒரு ஆளுநர் செய்ய வேலைய உச்ச நீதிமன்றமே செஞ்சது. அது மட்டும் இல்ல, ஆளுநருக்குன்னு தனி ஒரு நிர்வாகம் கிடையாது. ஆளுநர் என்பவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவைக்கும் முதல முதல்வர் எடுக்கக்கூடிய முடிவுக்கும் சம்பந்தப்பட்டவர் தான். அவங்களுடைய ஆலோசனைப்படி தான் ஆளுநர் செயல்பட வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் மிக தீர்வு தீர்க்கமாக ஒரு ஆணித்தரமான ஒரு தீர்வு தீர்வை கொடுத்தது. இந்த தீர்ப்பு என்பது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே சேர்ந்து, ஏன் பிஜே பிஜேபி ஆளும் மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்த ஆளுநர்களுக்கும் சேர்த்து நம்முடைய மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் சட்ட போராட்டம் நடத்தி இந்த தீர்ப்பை நாட்டுக்கே, இது வந்து ஏறக்குறைய இரண்டாவது சுதந்திர போர். இந்த சுதந்திர போர்ல இப்படி ஒரு தீர்ப்பை நம்மளுடைய திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் வாங்கி கொடுத்திருக்கிறாரு. இத வந்து இன்னைக்கு இந்தியாவே ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற இந்த ஆளுநர்களால பாதிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் அனைவரும் பட்டாசு வெடிச்சு இனிப்பு வழங்கி கொண்டாடி வராங்க. அதே போல நம்மளுடைய முதல்வர் அவர்களுக்கும் பாராட்டும் நன்றியும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஆர் எஸ் எஸ் ரவி நேற்று மதுரை தியாகராயர் பல்கலைக்கழகத்துல நடந்த கல்லூரியில நடந்த அந்த பட்டமளிப்பு விழாவுல கலந்து கொண்டு மீண்டும் அவருடைய ஆர் எஸ் எஸ் புத்தி வந்து அங்க காட்டியிருக்கிறாரு. என்னன்னாக்க, அவருக்கு வந்து அவர் இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து மிகப்பெரிய ஏமாற்றம் இந்த தமிழ்நாடு கொடுத்ததாக அவர் சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அவருக்கு வந்து தமிழ்நாடு ஏமாற்றத்தை தான் கொடுத்திருக்கு. ஏன்னா அவருங்க அவங்க நினைச்சதெல்லாம் இங்க நடக்காது. இந்த மண்ணோட தன்மை எப்படி, இங்க ஒரு தனித்துவமான கொள்கைன்னு ஒண்ணு இருக்கு. என்னன்னாக்க, கம்பராமாயணத்தை சீதையும் ராமனையும் இங்க தமிழ்நாட்டு வீதிகள்ல தூக்கி கொண்டாடுவாங்கன்னு நினைச்சோம். இங்க எல்லாரும் அவங்கள வந்து ப வணங்குவாங்கன்னு நினைச்சோம். கம்பராமாயணத்தை கொண்டுட்டு போய் தமிழ் மக்கள் பாராட்டி கொண்டாடுவாங்கன்னு நினைச்சோம். ஆனா இங்க எதுவும் நடக்கல. ஏன் கம்பராமாயணத்துக்கு பல்கலைக்கழகங்கள்ல இருக்கைகள் கூட இல்லை என்று அவருடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயம், சர்ச்சைக்குரிய விஷயத்தையும் பேசியிருக்கிறாரு. அந்த விஷயம்தான் வந்து இன்னைக்கு அந்த ஆளுநரை வந்து எல்லா சோசியல் மீடியாக்களும் அரசியல் கட்சிகள் எல்லாரும் கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த மேடையிலேயே வந்து இந்த மாணவர்கள் எல்லாம் இந்து மதத்தை இந்து மதத்துக்காக போராட வேண்டும் என்று சொல்லி பேசுனதோடு மட்டும் இல்லாம ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கமிட்டு இருக்காங்க. மாணவர்களையும் சொல்ல வச்சிருக்காங்க. நான் முதல்ல கம்பராமாயணம் தமிழ் தமிழகத்துல வந்துட்டு பரவல, அங் அதை வந்து மக்களிடம் கொண்டு சேர்க்கல என்று சொன்ன அந்த பாயிண்ட்டுக்கு வரேன். கம்பராயணத்தை தமிழ் மக்களுக்கு யாரை வந்து தூக்கி கொண்டாடணும், எந்த தலைவர்களை நினைவு கூறணும், வரலாற்று தலைவர்களாக யாரை போற்றி பாராட்டணும் என்று தமிழ் மக்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அந்த விதத்துல கம்பராமாயணத்துல எம் ராமன் சீதையில மக்களுக்கு என்ன நன்மை வந்தது, என்ன தீமை வந்திருக்கு, அதை ப அதை பத்தி கூட நம்ம அங்க பேச வேண்டாம். ஆனால் அது ஒரு இதிகாசம், கற்பனை காவியம் என்று தமிழ் மக்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதை வந்து அண்ணா, பெரியார், கலைஞர் அவர்கள் அதை வந்து தமிழ் மக்களை மக்களிடம் வந்து வேரூன்றி விட்டு போனதுனால இங்க வந்து இந்த இதிகாச புராண கதைகள் வந்து தமிழ் மண்ணுல வந்து எடுபடாமல் போயிடுச்சு. அது ஒரு பாயிண்ட். ஆனா எந்த தலைவர்களை கொண்டாடணும்னு மக்கள் தெரியும். தனக்காக உழைத்த தலைவர்கள் யாரு, எப்படி இந்த நாடு விடுதலை பெற்றது, விடுதலைக்காக போராடின தலைவர்களை மகாத்மா காந்தியை கொண்டாடுறாங்க, வேலு நாச்சியார் அவங்க விடுதலைக்காக போராடினவங்கள அவங்கள கொண்டாடுறாங்க. ஏன் குயிலி வே வேலு நாச்சியார் போர்ப்படை இரு தளபதிகளில் ஒருவராகவும் உதவியாளராகவும் இருந்த குயிலியை நம் மக்கள் கொண்டாடுறாங்க. வீரபாண்டி கட்டபொம்மனை கொண்டாடுறாங்க. இது மாதிரி விடுதலை போராட்டத்துக்காக உழைத்த தலைவர்களை தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்களுடைய புகழ பாராட்டு மக்களை ஹிஸ்டரியில வைக்கிறாங்க, வரலாற்றுல வைக்கிறாங்க. மாணவர்கள் வந்து அவங்களுடைய விடுதலை போராட்டத்துக்காக உழைத்த தலைவர்கள் எப்படியெல்லாம் அவங்களுடைய தியாகம் செய்தார்கள் என்று மாணவர்கள் படிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு தலைவர் யாருன்னா நம்முடைய அயோத்திதாசர் பண்டிதர், வள்ளலாறு, தந்தை பெரியார் அவர்கள், இன்னும் இந்த சமூக நீதிக்காக உழைத்த தலைவர்கள் பிட்டி தியாகராயர், நடேசனார், டி எம் நாயர், இது போன்ற தலைவர்களை அவங்களுடைய வரலாற்றை சமூக நீதிக்காக யார் யாரெல்லாம் உழைச்சாங்க அப்படின்ற சமூகவியல் பாடம் அந்த பா பாடத்துல சப்ஜெக்ட்ல வந்து அது சமூக நீதி என்ற ஒரு தலைப்பை வச்சு அந்த மாணவர்கள்லாம் படிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அந்த தலைவர்களோட பிறந்த நாள் நினைவு நாள்ல அந்த தலைவர்களோட கொள்கைகளை நினைவு கூர்ந்து தமிழ் மக்கள் இன்னும் அவங்களுடைய வழிகாட்டுதல், நமக்காக உழைத்த தலைவர்கள் யார் யார் என்று உணர்ந்து செயல்பட்டு இருக்காங்க தலை தமிழ் மக்கள். இதுதான் தமிழ்நாட்டோட தனித்துவமான குணம், அதுதான் தமிழ் மண்ணோட தனித்தன்மைன்னு சொல்லலாம். அதே போல வந்து இந்த ஜெய் ஸ்ரீராம் மாணவர்கள் எல்லாரும் இந்து மதத்துக்காக போராடணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம மக்கள் வந்துட்டு இந்து மதத்துக்காக போராடுவது உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்கம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள்லாம் எல்லாரும் இந்துக்களே ஒன்று கூடுங்கன்னா எல்லாம் ஒன்று கூடுவாங்க. ஆனா இங்க வந்து தமிழ்நாட்டுல இந்துக்களே ஒன்று கூடுங்கன்னா அது வந்து வாக்குக்கு வாக்குச்சாவடிக்கு போகணும்னாக்கா இந்துக்களே ஒன்று கூடுங்கன்னுவாங்க. அதே போல கோயிலுக்கு கோயில் கருவறைக்குள்ள போகணும்னாக்க அங்க வந்து பாப்பான் மட்டும்தான் போகணும்னுவாங்க. இங்க இந்துக்களே வந்து பலவிதமாக பிரிக்கப்பட்டிருக்காங்க. மேல் சாதி இந்துக்கள் அவங்களுக்கு மட்டும்தான், இந்துக்கள்னா அவங்க மட்டும்தான் வாக்குச்சாவடிக்கு போகணும்னாக்க மட்டும்தான் அனைத்து ச வாக்கு அரசியலுக்காக வேண்டி இந்துக்களேன்னு சொல்லுவாங்க. அது ஒண்ணா இருந்தாலும் இங்க இருக்கிற அந்த பல்கலைக்கழகத்துல அந்த கல்லூரியில இருந்த மாணவர்கள் எல்லாரும் இந்துக்கள் இருந்தாங்க, கிறிஸ்டின் இருக்காங்க, இஸ்லாமியர்கள் இருக்காங்க, இன்னும் சீக்கிய மதத்தை சார்ந்தவர்கள், புத்திஸ்டுகள் இருக்காங்க. இத்தனை மதத்தை சார்ந்தவர்கள் எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் அங்க இருந்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு மதத்துக்காக மட்டும் போராட சொல்லி அங்க வந்துட்டு வன்முறையை தூண்டும் விதமாக ஒரு ஆளுநர் பேசுவது இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த ஆளுநர் வந்துட்டு ஐபிஎஸ் படிச்சேன்னு சொல்லிட்டு சட்ட இந்தி அரசியலமைப்போட கான்ஸ்டிடியூஷனை படிச்சேன் என்று சொல்லி வந்திருக்காரு. ஆனா இவர் ஐ ஐபிஎஸ் படிச்சாரா என்பதே இங்க வந்து கேள்விக்குறியாக இருக்குது. தொடர்ந்து அவர் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மீறும் விதம் விதமாகத்தான் நடந்துட்டு இருக்காரு. இப்படி அனைத்து மதத்தை சார்ந்த மாணவர்களும் இருக்கும் இடத்துல ஒரு மதத்தை மட்டும் கொண்டுட்டு போய் திணிக்கிறாரு. திணிப்பதோடு ம மட்டுமல்லாமல் அங்க மத கலவரம் உண்டு பண்றதுக்கு உண்டான அந்த தூண்டுதலையும் அங்க செஞ்சிருக்காரு. இந்த ஆளுநர் முதல்ல ஆளுநராக இருக்கக்கூடிய தகுதியே இல்லாத ஒரு நபர். இந்த ஜெய் ஸ்ரீராம் என்ற ஒரு கோஷம் வந்து தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்து க கேள்விப்படாத ஒரு கோஷம். தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஜெய் ஸ்ரீராமுக்கும் சம்பந்தமே இல்லை. இங்க வந்து முருகன், தமிழ் கடவுள் முருகனை கொண்டாடுவாங்க, மாரியம்மனை க வணங்குவாங்க, காளியம்மனை வணங்கு வணங்குவாங்க, அதே மாதிரி குலதெய்வ கடவுள்களை வணங்குவாங்க. ஆனா ஜெய் ஸ்ரீராம்னு சொல்ற பழக்கமே தமிழ் மக்களுக்கு கிடையாது. அது வந்து வடநாட்டுல இருந்து இங்க வந்து இறக்குமதி செய்ய, புதுசா வந்து இறக்குமதி செய்ய அவர் வந்து முயற்சி செய்யறாரு. இதை தமிழ் மக்கள் ஒரு காலமும் ஏத்துக்க மாட்டாங்க. நீ ஒரு பீகாரி வந்தேரி, நீ வந்து எங்களுக்கு எங்களுடைய கலாச்சாரம் என்ன, பண்பாடு என்ன என்று சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு தகுதி உனக்கு கிடையாது. உங்களை எல்லாம் நாங்க இருன்னு போட்டு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைய உருவாக்கி வச்சிருக்கிறீங்க. ஏன்னா அந்த தகுதி கூட உங்களுக்கு இல்லாதவங்களா தான் நீங்க இருக்கீங்க. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.